அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. சில வழக்குகள் புதிரானதாகவும் விசித்திரமானதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட வழக்குகளை தீர்ப்பதற்கு சாமர்த்தியமான துப்பறியும் நிபுணர் வேண்டும். எந்த புள்ளியில் கை வைத்தா எப்படி வழக்கு முடிவடையும் அப்படிங்கிற சாமர்த்தியமிக்க துப்பறிவாளரால் மட்டும்தான் அப்படிப்பட்ட வழக்குகளை தீர்க்க முடியும். இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான வழக்குகளும் தீர்வுகளும் நிரம்பிய கதை தான் ஷெர்லாக் ஹோம்ஸோட கதை தொகுப்பு. அதிலிருந்து இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான வழக்கு கதையை தான் பார்க்க போகிறோம். அங்கே பார்க்கலாம். லண்டன்ல பிரபலமான பல வழக்குகளை எளிதாக தீர்த்த பெருமை துப்பறிவாளரான ஷெர்லாக் ஹோம்ஸை தான் சாரும். அவர் கூட எப்போதுமே அவருடைய நண்பரான டாக்டர் வாட்சனும் இருப்பார். இப்படி இவங்க ரெண்டு பேருமே லண்டனோட பேக்கர் தெருவில் ஒரு வாடகை அறையில தான் தங்கியிருந்தாங்க. அவர்களை தேடி பல வழக்குகள் வரும். ஆனால் இந்த முறை வந்திருக்கிறது இதுவரை அவங்க எதிர்பார்த்தே இருக்காத சர்வதேச வழக்கு. ஐரோப்பாவிலேயே பிரபலமான ரெண்டு பேர் இப்போ ஹோம்ஸோட அறையில வந்து நின்று இருந்தாங்க. அப்படி வந்து நின்ற ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் உயரமா இருந்தாரு, நீண்ட மூக்கு, கழுகு கண்களோடு இருந்தார். அவர் ஐரோப்பாவிலேயே புகழ்பெற்ற பிரதமர். இன்னொருத்தர் வலிமையாகவும் நடுத்தர வயதுடனும் இருந்தார். அவர் ஐரோப்பாவின் முக்கியமான விவகாரங்களில் செயலாளராக இருந்தார். மிகப்பெரிய அரசியல்வாதி. இப்படிப்பட்ட ரெண்டு பேர் தான் அன்னைக்கு ஹோம்ஸோட அறையில வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, பார்க்கவே ரொம்ப கவலையா இருந்தாங்க. அதுவும் அந்த செயலாளர் தான் கொண்டு வந்திருந்த கொடையை இறுக்கி பிடிச்சிருந்தார். அவருடைய கை நரம்புகள் எல்லாம் வெளியில தெரிகிற அளவுக்கு. இப்படிப்பட்ட அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்த ஹோம்ஸ் வரவேற்று உட்கார வைக்கிறாரு. என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ பதற்றமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே அந்த செயலாளர் பேச தொடங்கினாரு. மிக முக்கியமான ஒரு கடிதம் காணாமல் போயிருச்சு. அந்த கடிதத்தை காணோன்னு சொல்லி நான் பிரதமர்கிட்ட சொன்ன உடனே அவர் நேராக உங்களை பார்க்க கூட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஹோம்ஸுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன் நீங்க காவல்துறை அதிகாரிங்க கிட்ட போயிருக்கலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவர் விளக்கமா சொல்றாரு. இது ரகசியமா இருக்க வேண்டியது, ரொம்ப முக்கியமான கடிதம். இந்த கடிதம் வெளியில போனா பல பிரச்சனைகள் வரும், பொதுமக்களுக்கு தெரிஞ்சிடவே கூடாது. காவல்துறை கிட்ட போனா எப்படியும் பொதுமக்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிரும். அதனால தான் நாங்கள் உங்களை தேடி வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோம்ஸ் ஆழ்ந்த யோசனையோடு அவங்கள பார்க்குறாரு. என்ன கடிதம் அப்படின்னு கேட்க, இந்த கடிதத்தினால மிகப்பெரிய போரே ஐரோப்பாவில் வரலாம், அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான கடிதத்தை தான் நாங்கள் தொலைச்சிட்டோம் அப்படின்னு விளக்கமாக சொல்ல தொடங்கினார். வெளிநாட்டு அதிகாரிகிட்ட இருந்து ஆறு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு கடிதம் வந்துச்சு.
அந்த கடிதத்தை நான் எப்போதுமே அலுவலகத்தில் வச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வரும்போது கையோடு எடுத்துகிட்டு வந்துடுவேன். ரொம்ப முக்கியமான கடிதம் அப்படிங்கிறனால இதை பத்திரப்படுத்த வேண்டிய கட்டாயம் என்கிட்ட இருந்துச்சு. அப்படி வந்த நான் என்னுடைய ரகசிய அறையில் பத்திரமா வச்சுருந்தேன். அது என்னோட மேல் மாடியில் தான் இருக்குது. அந்த அறையில் ஒரு பெட்டியில் போட்டு பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். அப்படி வச்சுட்டு நான் இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு அந்த பெட்டியை திறக்கும்போது அந்த கடிதம் காணாமல் போயிருச்சு அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறாரு. அந்த அறையில் நானும் என் மனைவியும் மட்டும்தான் இரவு முழுக்க இருந்தோம். ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட நாங்கள் தூக்கத்திலிருந்து எழுந்துருவோம். இரவு வைத்த கடிதம் அடுத்த நாள் காலையில் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அறைக்குள்ளே யாரும் அவ்வளவு எளிதாக நுழைய முடியாது. நுழைந்தது போலவும் தெரியல. அந்த அறையில் நுழையிறதுக்கு வேறு வழிகளும் இல்லை. எங்களுக்கு இரண்டு பணிப்பெண்கள் வேலை செய்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நம்பிக்கைக்குரியவர்கள். பல வருடங்களாக எங்களோட இருக்காங்க அப்படின்னு நடந்ததையெல்லாம் சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்ட ஹோம்ஸ், நீங்கள் நேற்று எப்போது சாப்பிட்டீங்க, எப்போ தூங்குனீங்க, இதை பற்றிலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்க அவர் சொல்ல தொடங்கினார். நேற்று ஏழரை மணிக்கெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா என்னுடைய மனைவி படம் பார்க்க வெளியில் போயிட்டாங்க. திரும்ப பதினொன்றரை மணிக்கு தான் வந்தாங்க. அதற்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உறங்க போயிட்டோம். காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த கடிதத்தை காணலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நான்கு மணி நேரம் அந்த பெட்டி இருந்த அறையில் யாருமே இல்லை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அந்த அறையில் வேற யாருமே இல்லை. காலையில தான் ஒரு பணிப்பெண் அந்த அறைக்குள்ளே போனா. அதற்கப்புறமா என் மனைவியும் அவளோட பணிப்பெண்ணும் போனாங்க. அதனால் இவங்களையெல்லாம் சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த ஆவணம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. அந்த பெட்டியில் அவ்வளவு முக்கியமான பொருள் இருக்குதுன்னு கூட யாருக்குமே தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் ஆச்சரியப்படுறாரு. என்னது, உங்கள் மனைவிக்கு கூட தெரியாதா அப்படின்னு கேட்க, ஆமாம், நான் அரசியல் விவகாரங்களை பற்றி என் மனைவி கிட்ட பேசுறதே கிடையாது, அதனால் அவளுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றதை கேட்டு ஆச்சரியப்படுறாரு ஹோம்ஸ். ரொம்ப கடமை உணர்வோடு தான் இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு செயலாளரை பாராட்டவும் செய்கிறாரு. இன்னைக்கு காலையில கூட இந்த விஷயத்தை பற்றி என் மனைவி கிட்ட சொல்லாம தான் தேடிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு காகிதத்தை தான் நான் தேடிட்டு இருக்கிறேன்னு தெரியுமே தவிர இந்த மாதிரி ஒரு முக்கியமான காகிதம் அப்படின்னு அவங்க யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றதை கேட்ட ஹோம்ஸ், சரி இதை பற்றி வேற யாருக்காவது தெரியுமான்னு கேட்க அவர் விளக்கமாக சொன்னார். எங்க அமைச்சரவையில் இருக்கிற எல்லோருக்குமே தெரியும். இது தெரிந்தாக வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இது இன்னும் சில துறை சார்ந்த மூன்று அதிகாரிகளுக்கு தெரியும், அவ்வளவுதான், வேற யாருக்குமே வெளியில தெரியாது அப்படின்னு சொல்றாரு. சரி, வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு கடிதம் அனுப்புனாரே அவர் சம்பந்தப்பட்ட யாருக்காவது தெரியுமான்னு கேட்க இவர் நிச்சயமா தெரிய வாய்ப்பே இல்லை. அவரோட அமைச்சரவையில யாருக்குமே தெரியாம தனிப்பட்ட முறையில தான் இந்த கடிதத்தை அனுப்புனாரு. அங்க அரசாங்க முத்திரை கூட அதுல பதிக்கப்படல. இது தனிப்பட்ட வேற மாதிரியான கடிதம் அப்படின்னு சொல்ல ஹோம்ஸுக்கு இப்போ இன்னும் சந்தேகமாகுது. சரி, அந்த கடிதத்தை யார் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க அந்த கடிதத்தில் என்ன இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது வேகமாக பிரதமர் முன்னாடி வராரு. அந்த கடிதம் வெளிர் நீல நிறத்தில் நீளமாக இருக்கும். அதற்குள்ள என்ன இருக்குதுங்கிறது முக்கியம் கிடையாது, அதன் மேலே இருந்த முத்திரை ரொம்ப முக்கியம். சிவப்பு நிற முத்திரை, சிங்க முகம் பதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னார். ஹோம்ஸ் சிரித்தாரு. நிச்சயமா இதுவும் தேவைதான், ஆனா அந்த கடிதத்துல என்ன விஷயம் இருக்குதுன்னு தெரியாம நான் எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும், அது யார் எடுத்திருப்பாங்கன்னு அப்படின்னு கேட்க பிரதமர் ரொம்பவே யோசிக்கிறாரு. அப்ப செயலாளர் சொல்றாரு, இது ரொம்பவே ரகசியமான விஷயம். இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சா ஐரோப்பாவிற்குள்ள மிகப்பெரிய போரே மூளும். இதற்காக காத்து கிடக்கிறவங்க நிறைய பேர் அப்படின்னு ரொம்ப பூடகமா பேசுறாரு. உடனே ஹோம்ஸ், என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ வெளிநாட்டிலிருந்து ஒரு கடிதம் வந்ததா சொன்னேன் இல்லையா, அது நம்ம நாட்டோட முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒருத்தர்கிட்ட இருந்து தான். அதனால கோபப்பட்ட அவரு பலவிதமான கடினமான சொற்களை பயன்படுத்தி கடிதம் எழுதிட்டாரு. அந்த கடிதம் மட்டும் வெளியில போனா இந்த நாட்டிலிருந்து அந்த வெளிநாட்டிற்கு போர் தொடுக்க ஆயிரம் பேர் கிளம்பிடுவாங்க. இது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தையே ஏற்படுத்தும். அதனால தான் இந்த கடிதம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறேன். இந்த கடிதம் மட்டும் வெளிவராம எப்படி ரகசியமாக தொலைஞ்சிச்சோ அதே மாதிரி ரகசியத்தோடையே மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்றத கேட்குறாரு ஹோம்ஸ். இதை கேட்ட ஹோம்ஸ், நிச்சயமா அந்த ரகசியத்தை நான் பாதுகாப்பேன். இந்த ரகசிய கடிதத்தை அனுப்புனாரே அவர்கிட்ட இந்த கடிதம் தொலைந்த விஷயத்தை சொல்லிட்டீங்களா? அவர் சம்பந்தமா யாராவது இதை எடுத்திருப்பாங்களா அப்படின்னு கேட்க அதற்கு பிரதமர் பதில் சொல்றாரு, அவர்கிட்ட சொல்லிட்டோம், அவரும் அதற்காக வருத்தப்படுறாரு. அந்த மாதிரி சமயத்துல கோபமடைஞ்சு கடிதம் அனுப்புனது என்னவோ உண்மைதான், ஆனா அதற்காக நான் ரொம்ப வருந்துகிறேன் அப்படின்னு மீண்டும் கடிதம் அனுப்புனாரு. அந்த கடிதம் தொலைந்ததை நினைத்து அவரும் வருத்தத்துல தான் இருக்கிறாரு. இதை எப்படியாவது கண்டுபிடிச்சிருங்கன்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. இல்லைன்னா மிக பிரளயமே வெடிக்கும் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கைகளை பிணைந்தபடி பிரதமரும் செயலாளரும் ஹோம்ஸ் முகத்தையே கூர்ந்து கவனிக்கிறாங்க. அப்ப ஹோம்ஸ் சொல்றாரு, அப்படின்னா கடிதம் வெளிவர்றது யாரோட ஆர்வம், அதை யாராவது வெளியிடணும்னு ஆசைப்படுவாங்களா அப்படின்னு கேட்க அவர்கள் பதில் சொல்றாங்க, சர்வதேச அரசியல் பற்றி உங்களுக்கு கொஞ்சம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நாம யார் மேல போர் தொடுக்க போனாலும் அவங்க பக்கத்தில் இருக்கிற எதிரி நாட்டோடு சேர்ந்து நம்ம கூட எதிர்த்து போர் பண்ணுவாங்க. அவங்க எதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை எதிர்க்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த கடிதத்தை பத்திரப்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹோம்ஸ் பெருமூச்சு விடுறாரு. ஆமா, எதிரிகளின் கைகளில் இது கிடைக்கக்கூடாது, நிச்சயமா அதுக்கு ஏற்பாடுகளை நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. இதை பற்றி வெளியில தெரிவிக்க வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்குதுன்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எனக்கு தெரிந்து இடைத்தரகர்கள் இந்த வேலையை செய்யறதுக்குன்னே தனியாக இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் கிடைச்சா அதை கொண்டு போய் உளவாளிகள் கையிலையும் வெளியில் இருக்கிற நாடுகள் கையிலையும் கொடுத்து பிரச்சனையை உண்டாக்குவாங்க. அப்படிப்பட்ட இடைத்தரகர்கள் மூன்று பேர் எனக்கு தெரியும். நான் விசாரிச்சு பார்க்கிறேன், நீங்களும் உங்கள் வகையில் முயற்சிங்க அப்படின்னு பிரதமர்கிட்டையும் செயலாளர்கிட்டையும் ஹோம்ஸ் சொல்ல, அவர்களும் நாங்களும் விசாரிக்கிறோம், பதில் தெரிஞ்சா உங்களை நாங்கள் தொடர்பு கொள்றோம்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அவங்க கிளம்புன உடனே ஹோம்ஸ் ரொம்பவே ஆர்வமாக அந்த விஷயங்களை புரட்டி பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் வாட்சன் செய்தித்தாளை வாசிச்சுட்டு இருந்தாரு. ஹோம்ஸ் அவரை பார்த்து, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த இடைத்தரகர்கள் மூன்று பேர்த்து பேரையும் நான் சொல்கிறேன் கேளுங்கன்னு சொல்கிறாரு. அவர் சொல்லி முடிக்கும்போது வாட்சன் அவரை பார்த்து சிரிக்கிறாரு. எப்போதுமே நீங்கள் தான் என்னை ஆச்சரியப்படுத்துவீங்க, இதோ இப்போ உங்களை ஆச்சரியப்படுத்த செய்தி இந்த செய்தித்தாளில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூன்றாவதாக சொன்ன இடைத்தரகரை பற்றிய செய்தி அந்த செய்தித்தாளில் வெளியிடப்பட்டிருந்துச்சு. ஏன்னா அவர் கொலை செய்யப்பட்டுட்டாரு மர்மமான முறையில். நீங்கள் போய் பார்க்கணும்னு நினச்ச இடைத்தரகரில் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டுட்டாரு, அதுவும் மர்மமான முறையில். நேற்று இரவே அவர் கொல்லப்பட்டிருக்காரு. அந்த செய்தி தான் செய்தித்தாளில் வெளிவந்திருக்குன்னு காட்ட ஹோம்ஸ் அதிர்ச்சியோடு அதை படிக்கிறாரு. அதில் எழுதியிருந்த செய்தி இதுதான். அதை ஆர்வத்தோட படிக்கிறாரு ஹோம்ஸ். நேற்றிரவு பதினாறாவது தெருவில் ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற பழமையான வீடுகள் நிறைந்த இடத்துல ஒரு வீடு இருக்குது. அதுதான் இந்த இறந்து போன லூகாஸ் அப்படிங்கிற இடைத்தரகருடைய வீடு. அவர் திருமணமாகாதவர், இளமையானவர். அப்படிப்பட்ட அவர் பக்கத்து வீடுகள் எல்லாம் நல்லவர்னு பெயர் எடுத்தவர். அவர் வீட்டில் இரண்டு பணிப்பெண்கள் இருக்கிறாங்க. அன்னைக்கு மாலையே ஒரு பணிப்பெண் கிளம்பிட்டா. இன்னொருத்தியோ மாலையில தன்னுடைய நண்பரை சந்திக்க கிளம்பிட்டா. அந்த நேரத்துல லூகாஸ் இரவு பத்து மணி வரை தனியாக தான் இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட நேரத்துல தான் இரவு ரோந்து பணிக்காக காவலர் ஒருத்தர் அங்கே போயிருக்காரு. அப்ப அங்க விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கிறதும் கதவு திறந்திருக்கிறதையும் பார்த்த அவரு அங்க போய் தட்டி கூப்பிட்டுருக்காரு. ரொம்ப நேரம் தட்டியும் அங்க எந்த பதிலும் வராததுனால கதவை திறந்துக்கிட்டு உள்ள போயிருக்கிறாரு. அங்க ஆட்களே இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா அங்க அசந்து போயிட்டாரு. ஏன்னா அங்க பொருள் எல்லாம் சிதறி கிடக்குது, நாற்காலி கவிழ்ந்து கிடக்குது. அந்த நாற்காலியோட காலை பிடித்தபடி அதன் மீது சாய்ந்து கிடந்தாரு அந்த இடைத்தரகர் லூகாஸ். அவருடைய மார்பில் ஒரு கத்தி குத்து. அந்த கத்தி இந்திய தேசத்து கத்தி. அது சுவரில் அலங்காரத்துக்காக மாட்டப்பட்ட கத்தி. அதை எடுத்து தான் யாரோ அவரை குத்தியிருக்காங்க. அவர் அந்த இடத்துலயே மரணம் அடைஞ்சு கிடந்தாரு. இப்படிப்பட்ட செய்தி தான் அந்த செய்தித்தாளில் வெளிவந்திருந்துச்சு. இந்த செய்தியை படிச்சுட்டு வாட்சனை பார்த்து ஹோம்ஸ், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க வாட்சன்? இது தற்செயலான நிகழ்வு போலவே இல்லை. பார்த்தீங்களா, நேற்று இரவு திருட்டு நடந்திருக்கு. திருட்டு நடந்த சில மணி நேரத்தில் இந்த படுகொலையும் நடந்திருக்கு. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
அப்போ இது காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் சிரிக்கிறாரு. அவங்களுக்கு இந்த படுகொலையை பற்றி மட்டும்தான் சந்தேகம் வரும், இந்த கடிதம் தொலைந்த விஷயம் நமக்கு மட்டும்தானே தெரியுது, அதனால தான் நம்ம இரண்டையும் சம்மந்தப்படுத்தி பார்க்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இந்த கொலையை பற்றி இன்னொரு விஷயமும் எனக்கு தோணுது. ஏன்னா நான் மூன்று பேர்த்த சொன்னல இடைத்தரகர்கள் மேலே சந்தேகம் இருக்குன்னு, அதில் இப்போ கொல்லப்பட்டிருக்காரே அவர் மேலே தான் அதிக அளவு சந்தேகம். அவரை தான் நான் முதல்ல விசாரிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா அவரோட வீடு தான் அந்த கடிதம் காணாமல் போன செயலாளர் வீட்டிற்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அவரால் தான் எளிதாக எடுக்க முடியும். மற்ற இரண்டு இடைத்தரகர்களும் ரொம்ப தொலைவில் இருக்காங்க, அவர்கள் எடுத்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி சந்தேகமான ஒரு நபர் இரவு கொல்லப்பட்டிருக்கிறாருன்னா இது நிச்சயமா ரெண்டுக்கும் சம்மந்தமான நிகழ்வு தான். இதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். இப்படி ஹோம்ஸ் சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே ஒரு பெண்மணி வந்து ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. அதில் ஒரு பெண்ணோட பேர் இருக்கு. அதை பார்த்த உடனே ஹோம்ஸ் ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா அது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போன செயலாளரின் மனைவியின் பெயர். அவள் பேரழகி அப்படின்னு ஹோம்ஸ் கேள்விப்பட்டிருக்காரு. மிகப்பெரிய பிரபுவுடைய இளைய மகள். அவள் அழகை பற்றி கேள்விப்பட்டிருக்காரே ஒழிய அவளை பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட பெண் தான் காத்திருந்தாங்க. ஹோம்ஸ் அவரை வர சொல்ல அவங்க அறைக்குள்ள நுழையிறாங்க. அறையை சுற்றிலும் நோட்டமிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜன்னல் பக்கத்தில் இருக்கிற ஒரு நாற்காலியை தேர்ந்தெடுத்து அங்கே போய் உட்கார்றாங்க. கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தாங்க. அப்போ ஹோம்ஸ் கிட்ட அவங்க பேச வந்தது இதுதான். என்னுடைய கணவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தாரான்னு கேட்க ஹோம்ஸ் ஆமான பதில் சொல்கிறாரு. அவர் ஏதோ ஒரு விஷயத்த மும்முரமாக தேடிட்டு இருக்காரு. அது ஒரு காகிதம் அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் அது எந்த மாதிரியான விஷயம்னு எனக்கு தெரியாது. அதை பற்றி அவர் எப்போதுமே எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதே கிடையாது. நானும் கேட்டது கிடையாது. ஆனால் இப்போ பிரச்சனைன்னு வரும்போது அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எனக்கு இருக்குது. அப்போ தான் நான் அவருக்கு உதவி செய்ய முடியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அது என்ன விஷயம்னு எனக்கு விளக்கமாக சொல்கிறீங்களான்னு சொல்ல ஹோம்ஸ் சிரிக்கிறாரு. நிச்சயமாக என்னுடைய வாடிக்கையாளரை பற்றி நான் யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. அது தவறும் கூட. அதனால் நீங்கள் இதில் என்னை வற்புறுத்தாதீங்க அப்படின்னு கொஞ்சம் சங்கோஜமாக சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அந்த பெண்மணி சோகமாகிறாங்க. நான் அவருக்கு உதவுறதுக்காக தான் இதை கேட்குறேன். நான் இங்கே வந்துட்டு போன விஷயம் கூட அவருக்கு தெரிய வேண்டாம். அவர் தெரிஞ்சா என்னை ஏதாவது தவறாக நினைக்க வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஹோம்ஸ் திட்டவட்டமாக மறுத்துடுறாரு. நான் உங்களுக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்யவே முடியாது. அது ரகசியமானது. அந்த ரகசியத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்ல அந்த பெண்மணி அங்கிருந்து வெளியேறிடுறாங்க. அப்போ அந்த பெண்மணி போனதுக்கப்புறமா ஹோம்ஸும் வாட்சனும் அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணி அறைக்குள்ளே வந்த உடனே ஜன்னல் பக்கமாக இருக்கிற நாற்காலியை ஏன் தேர்ந்தெடுத்தான்னு யோசிக்கிறீங்களா வாட்சன் அப்படின்னு கேட்க வாட்சன் பதில் சொல்கிறாரு. அவளோட முக பாவனைகள் இருட்டில் தெரியாமல் இருக்கணும்னு தான் இருளாக இருக்கிற ஜன்னல் பக்கத்தில் இருக்கிற நாற்காலியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால் அவங்க முகத்தில் வர மாற்றங்களை மறைக்க தான் இதை செஞ்சுருக்காங்க. அவங்க முகத்தில் எதற்காக அவ்வளவு மாற்றம் வரணும்னு தான் எனக்கு புரியலை அப்படின்னு வாட்சன் சொல்ல இரண்டு பேருமே விவாதிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஹோம்ஸ் நான் வெளியில் போகிறேன்னு கிளம்புறாரு.
ஏன்னா நடந்த விஷயங்களை விசாரிக்கணும்ல, அதுக்காகத்தான். எதையுமே நம்ம இங்கே இருந்துக்கிட்டே ஒரு கோட்பாடை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கக்கூடாது. அந்த இடத்துல போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அனுமானம் பண்ணலாம் அப்படின்னு நினச்ச ஹோம்ஸ் அங்கேயே வாட்சனை இருக்க சொல்லிட்டு அவர் மட்டும் கிளம்பி போனார். அன்னைக்கு மட்டும் இல்லை, அடுத்த நாளும் போனார், அதற்கு அடுத்த நாளும் போனார். போகவும் வரவுமா இருந்தார். மற்ற நேரங்களில் தொடர்ந்து வயலின் வாசிச்சார். கண்ட நேரங்களில் சாப்பிட்டாரு. ரொம்ப யோசனையோடும் ரொம்ப குழப்பமான நேரங்களிலும் இப்படித்தான் இருப்பார் ஹோம்ஸ். அதனால் அந்த மாதிரி நேரத்தில் வாட்சன் அவரை தொந்தரவே பண்ண மாட்டார். அவர் எல்லா விவரங்களையும் செய்தித்தாளை படித்து மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டாரு. வாட்சன் கிட்ட ஹோம்ஸ் எதையுமே பகிர்ந்துக்கல. செய்தித்தாளை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த செய்தித்தாளில் நிறைய செய்திகள் வெளியிடப்பட்டிருந்துச்சு. இறந்து போனவருடைய வீட்டு பணியாள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு பின் விடுவிக்கப்பட்டார் அப்படின்னு போட்டிருந்துச்சு. கொலை செய்யப்பட்டவரின் வீட்டில் இருந்த உயர் ரக பொருட்கள் எதுவுமே கொள்ளையடிக்கப்படலை. நிச்சயமா அங்கிருந்து எதுவுமே களவு போகலை. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக கொலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் அன்புக்காக ஏங்கியிருக்காரு. ஏன்னா அவருக்கு அன்பு காட்ட யாருமே இல்லை. அவருடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனை சம்பவங்களும் வெளிப்படையாக தான் இருந்திருக்கு. அவர் நல்லவராக தான் இருந்திருக்கிறாரு. ரெண்டு வேலையாட்கள் இருந்திருக்காங்க. அவர் செய்த வேலைகளும் வெளிப்படையாகவே இருந்திருக்கு. ஆனால் அவரோட மரணம் மட்டும் மர்மமாக இருக்கு. அவரை யார் கொலை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியா அவர் இறந்து போன அன்னைக்கு இரவு ஒரு பார்வையாளரையும் சந்திச்சிருக்காரு. இவ்வளவு விவரங்கள் மட்டுமே செய்தித்தாள்களில் போடப்பட்டிருந்துச்சு. மூன்று நாட்கள் அவரோட மரணம் மிகவும் மர்மமானதாகவே இருந்துச்சு. காரணம் தெரியாமல் குழப்பமாகவே இருந்துச்சு. காவல்துறை அதிகாரியும் வழக்கை பல கோணங்களில் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் பாரிஸ்லேருந்து ஒரே ஒரு கடிதம் வந்துச்சு. அதில் நிறைய விவரங்கள் போடப்பட்டிருந்துச்சு. அந்த கடிதத்தில் இப்படி தான் இருந்துச்சு. திங்கட்கிழமை இரவு வன்முறையால் மரணமடைந்த லூகாஸோட கொலைக்கு பாரிசியன் காவல்துறையால் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இறந்த மனிதர் அவரோட அறையில கத்தியால குத்தப்பட்டதையும் அவரோட மரணத்துல சில சந்தேகங்கள் இணைக்கப்பட்டதையும் எங்களோட வாசகர்கள் நினைவில் வைத்திருப்பார்கள்னு நினைக்கிறேன். நேற்று மிகப்பெரிய ஆதாரம் இதை பற்றி கிடைச்சிருக்கு. ஒரு பெண்மணி பைத்தியம் போல் நடந்திருக்கா. அவளது ஊழியர்கள் அதிகாரிகள் கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. ஒரு பரிசோதனையில அவள் உண்மையான ஆபத்தான கட்டத்துல பைத்தியமா இருக்கிறத விசாரணையில தெரிஞ்சிருக்கு. அவ வேற யாரும் இல்லை, இறந்து போயிருக்கிற லூக்காஸோட முன்னாள் மனைவின்னு சொல்லலாம், அல்லது அவரது காதலின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அவள்தான் அந்த திங்கட்கிழமை இரவு லண்டனுக்கு கிளம்பி வந்திருக்கா. லூக்காஸ் இருந்த தெருவில் நடந்திருக்கா. திரும்ப செவ்வாய்க்கிழமை தன்னோட இடத்துக்கு திரும்பியிருக்கா.
இந்த மாதிரி திங்கட்கிழமை இரவு கொலை நடந்ததும் இவள் அங்கே சென்றதும் எல்லோருக்கும் ஆச்சரியம் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக விசாரணையில் பைத்தியம் போல கத்திட்டு இருக்கா. இவள் கடந்த காலத்தையே மறந்துட்டான்னு நினைக்கிறேன். அதனால அவள் தான் கொலை செய்தாளா, எதற்காக செய்தாள் அப்படிங்கிறதையெல்லாம் அவளை வைத்து கண்டுபிடிக்கவே முடியாது. வைத்தியர்கள் கூட இவளை குணப்படுத்த முடியாது அப்படின்னு கையை விரிச்சிட்டாங்க. ஆனால் அவ திங்கட்கிழமை இரவு லூக்காஸோட வீட்டு முன்னாடி ரொம்ப நேரம் நின்று உற்று பார்த்ததற்கான சாட்சிகள் வேணா இருக்கு. அதனால தான் இவள் கொலை செய்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு இப்போ எல்லோருமே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இப்படி வாட்சன் அந்த கடிதத்தை படித்து முடிச்சுட்டு ஹோம்ஸை பார்க்குறாரு. நீங்கள் மூன்று நாட்களாக எதுவுமே துப்பு கிடைக்கலன்னு தானே கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்க வாட்சனை பார்த்து ஹோம்ஸ் சிரிக்கிறார். மூன்று நாட்களாக உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்லலை, உண்மைதான். அதுக்கான ஆதாரங்கள் பெருசாக எனக்கு எதுவுமே கிடைக்கல. இப்போ இந்த பாரிஸிலிருந்து வந்த கடிதம் மூலமாக இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இந்த கொலை ஒரு பெரிய விஷயமே இல்லை வாட்சன். எது தெரியுமா பெரிய விஷயம்? அந்த கடிதம் தொலைந்து போனது தான். அந்த எதிரி நாட்டிலிருந்து வந்த அந்த கடிதம் மட்டும் வெளியில வந்துருச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனையே வரும். அதோடு சமன் செஞ்சு பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அந்த பெண் தான் கொலைகாரியா இருக்கணும், அதனால தான் அவர் இறந்திருக்கணும். ஆனால் அந்த கடிதம் காணாமல் போனதுக்கும் இந்த கொலை நடந்தவருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கணும் அப்படின்னு என் மனசு சொல்லுது. அதை பற்றிய விசாரணை தான் இப்போ என் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரியா அந்த நேரத்தில் காவல்துறை அதிகாரி கிட்ட இருந்து அழைப்பு வர வாட்சனும் ஹோம்ஸும் வேகமாக அங்கே கிளம்புறாங்க கொலை நடந்த வீட்டுக்கு. அந்த வீட்டில் ஏதோ ஒரு மர்மமான விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு ஹோம்ஸ் கேட்டபடி உள்ள போறாரு. கொலை நடந்த இடத்துல பெரிய சால்வை விரிக்கப்பட்டிருந்துச்சு. அதன் மீது மிகப்பெரிய இரத்தக்கரை. அந்த இறந்தவருடைய ரத்தம் அதன் மீது படிஞ்சிருக்கு. அதை காண்பித்து அந்த காவல்துறை அதிகாரி ஹோம்ஸை பார்த்து, இந்த துணி மேலே ரத்தம் படிஞ்சிருக்கு அப்படின்னா அதனுடைய அச்சு தரையிலையும் விழுந்திருக்கணும் இல்லையா அப்படின்னு கேட்க ஹோம்ஸ் ஆமா அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த சால்வையை தூக்கி காட்டுறாரு. அடியில் அந்த இரத்தக்கரையே இல்லை. இதுதான் இவரை ஆச்சரியப்படுத்தியிருக்கு. இது உங்களுக்கு தேவைப்படும்னு எனக்கு தோணுச்சு. இதை பற்றிய ஆராய்ச்சிகளை நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போது இன்னொரு விஷயமும் இருக்குது அப்படின்னு அந்த சால்வையோட இன்னொரு முனையை தூக்கி காட்டுறாரு. அங்கே மேலே ரத்தமே இல்லை, ஆனால் அடிப்பகுதியில் ரத்தம் இருக்குது. கொலை நடந்ததுக்கு அப்புறமா நேற்று வரை இந்த சால்வையும் இரத்தக்கரையும் ஒரே பக்கமாக தான் இருந்திருக்கு. ஆனால் நேற்று யாரோ இந்த சால்வையை திருப்பியிருக்காங்க. ஒரு காவலரை போட்டு இவ்வளவு பாதுகாவல் பண்ணதுக்கு அப்புறம் கூட யாரோ வந்து இந்த சால்வையை திருப்பி வச்சிருக்காங்க. யாரா இருக்கும் அப்படின்னு தான் தெரியல அப்படின்னு ஹோம்ஸை பார்த்து கேட்குறாங்க. ஹோம்ஸ், நீங்கள் இந்த காவலரை கூப்பிட்டு விசாரிங்க, அவரை தனியாக கூப்பிட்டு போய் விசாரிச்சாதான் உண்மை என்னன்னு தெரியும்னு சொல்ல அவர் அந்த காவலரை கூட்டிகிட்டு போய் தனியாக விசாரிக்க போனார். அந்த சமயத்தில் அவங்க போன உடனே ஹோம்ஸ் வெறித்தனமாக ஒரு வேலையை செஞ்சார். வேகமாக அந்த சால்வையை தூக்குனார். அங்கே மேடான பகுதி ஒன்று இருந்துச்சு. அது மரத்தால் செய்யப்பட்டிருந்துச்சு. நகங்கள் போதுற அளவுக்கு அங்கே ஒரு சிறிய ஒரு துவாரம் இருந்துச்சு. அதை வைத்து திறக்கிறாரு. அது பெட்டி போல திறக்குது. அதற்குள்ள வேற எதுவுமே இல்லை, காலியாக இருந்துச்சு. ஹோம்ஸ் ஏமாற்றம் அடைகிறாரு. மீண்டும் காவல் அதிகாரி வர சத்தம் கேட்க வேகமாக அதை மூடிட்டு எப்போதும் போல வாட்சன் கூட நின்னுக்கிறாரு. அப்போ கொஞ்ச நேரத்திலேயே அதிகாரி திரும்ப வர்றது கேட்குது. அந்த காவலர் இப்போ உண்மையை சொல்றாரு. நேற்று ஒரு பெண்மணி வந்தாங்க. அந்த பெண்மணி ரொம்ப அழகா உயரமா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய இடத்து பெண் போல இருந்தாங்க. வந்தவங்க நாங்கள் வேற வீட்டுக்கு போறதுக்கு பதிலாக இந்த வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்ல, இது கொலை நடந்த வீடு, நீங்கள் இங்கிருந்து போங்கன்னே. ஆனால் அவங்களோ கொலை நடந்துச்சா, எங்கே நடந்துச்சு, நான் இந்த இடத்த பார்க்கலாமா அப்படின்னாங்க. அவங்க அழகிலும் அவங்களுடைய கம்பீரத்திலும் மயங்கியனா சரின்னு கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்த பார்த்துட்டு போயிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் வந்தவங்க ரத்த கரையை பார்த்த உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தண்ணீர் எடுத்துகிட்டு வர போயிட்டேன். தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து அவங்க முகத்தில் தெளிச்சேன். ஆனால் அவங்க எந்திரிக்கல. அந்த நேரத்தில் திரும்பி வேற ஏதாவது பொருள் கொண்டு வரலான்னு போன சமயத்தில் அவங்க அங்கிருந்து காணாமல் போயிட்டாங்க. ஒருவேளை என் முன்னாடி மயக்கம் போட்டு விழுந்தது அவங்களுக்கு அசிங்கமாக இருந்திருக்கலாம், அல்லது இனி இங்கே இருக்க வேண்டாமேன்னு போயிருக்கலாம். அவங்க போன பிறகு இந்த சால்வை கொஞ்சம் கசங்கி இருந்துச்சு, அதனால நான் தான் அதை சரி செய்தேன் அப்படின்னு அந்த காவலர் சொல்றாரு. இப்போ ஹோம்ஸுக்கு எல்லாமே புரிஞ்சிருது. அந்த பெண்மணி எப்படி இருந்தாங்கன்னு சொன்னீங்க, உயரமா அழகா கம்பீரமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்றாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்ஸும் வாட்சனும் வெளியில கிளம்பும்போது அந்த காவலரை தனியாக கூப்பிடுறாரு. தான் கையில் இருந்த ஒரு புகைப்படத்தை அவர்கிட்ட காண்பித்து, இந்த பெண்ணா அப்படின்னு கேட்க காவலர் ஆமா இதே பெண் தான் அப்படின்னு சொல்ல ஒரு புன்முறுவலோடு அங்கிருந்து வெளியேறாரு ஹோம்ஸ். சரி, வழக்கை தீர்த்தாச்சு, குற்றவாளியை கண்டுபிடிச்சாச்சு, அந்த காகிதத்தை யார் திருடுனாங்க அப்படிங்கிறதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், வாங்க வாட்சன் அப்படின்னு கூட்டிக்கிட்டு நேராக அந்த செயலாளரோட வீட்டுக்கு போறாரு. அங்கே செயலாளர் மனைவியும் இருக்காங்க. அதுதான் அந்த அழகிய உயரமான பெண். அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஹோம்ஸ் வந்திருக்கிறத பார்த்த உடனே அவளுக்கு பயங்கர கோபம் வருது. நான் உங்களை சந்திச்ச விவரத்தை என் கணவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தானே சொன்னேன், எதுக்காக என்னை தேடி இங்கேயே வந்தீங்க அப்படின்னு அவள் பயங்கர கோபப்படுறா. என்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு இப்பவே உங்களை வெளியில பிடிச்சி தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்காரனை கூப்பிட மணியை அழுத்த போகும்போது உடனே ஹோம்ஸ் ஒரு வாக்கியத்தை சொல்றாரு. எதுக்காக அந்த கடிதத்தை உங்கள் கணவர்கிட்ட இருந்து நீங்களே திருடுனீங்க அப்படின்னு கேட்க அவள் அப்படியே நின்றுட்டா. என்ன சொல்றீங்க, நான் திருடுனா? நீங்க தவறா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க, நீங்க சொல்றது எல்லாமே தவறான விஷயம் அப்படின்னு சொல்றா. அப்பதான் ஹோம்ஸ் உண்மையை போட்டு உடைக்கிறாரு. நீங்க தான் எல்லா குற்றத்தையும் செஞ்சீங்கிறதுக்கு என்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு. நீங்க தான் உங்க கணவரோட பெட்டியிலிருந்து அந்த நீல நிற கடிதத்தை திருடி இருக்கிறீங்க. திருடுன நீங்க கொலை செய்யப்பட்ட லூகாஸ் கிட்ட கொண்டு போய் இரவோடு இரவா அந்த கடிதத்தை கொடுத்துருக்கிறீங்க. அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா அவர் இறந்திருந்த அந்த சால்வையை தூக்கி அதற்கடியில் இருந்த மரப்பெட்டியில இருந்த அந்த கடிதத்தை மீண்டும் எடுத்திருக்கீங்க. இது எல்லாவற்றிற்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு அவர் மிரட்ட உடனடியாக அவள் அவர் கால்கள்லேயே விழுந்துடுறா. இன்னும் பதினைந்து நிமிடங்கள்ல என்னோட கணவர் வந்துடுவார், அதுக்குள்ள இதை எப்படியாவது சரி பண்ணிருங்க, நான் செஞ்சது தப்பு தான், நான் என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு உண்மை மொத்தத்தையும் சொல்றா. அவளுக்கு சிறு வயசுல ஒரு காதலன் இருந்திருக்கான். அவனுக்கு ஏதோ ஒரு கடிதம் எழுதியிருக்கான். அந்த கடிதத்தை எப்படியோ அந்த கொலை செய்யப்பட்ட லூகாஸ் வாங்கிக்கிட்டான். அந்த கடிதத்தை வச்சுக்கிட்டு இவளை மிரட்டியிருக்கான். அதாவது உன் கணவர் வச்சிருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வந்த அந்த முக்கியமான கடிதத்தை எடுத்து என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு, உன்னோட காதல் கடிதத்தை உன்கிட்டயே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு இருக்கான். அதனால தான் அன்று இரவு அவளோட கணவன் பெட்டிக்குள்ளே வச்சு அந்த கடிதத்தை பூட்டின உடனே மாற்று சாவியை வைத்து அவருக்கே தெரியாம அந்த கடிதத்தை எடுத்துட்டு படம் பார்க்க கிளம்புறேன்னு கிளம்பியிருக்கா. கிளம்பினவ கொண்டு போய் அதை அந்த இறந்து போன லூக்காஸ் கிட்ட கொடுத்துருக்கா. அந்த சமயத்துல வெளியில ஒரு பெண் காத்திருந்ததை இவ பார்த்துருக்கா. ஆனா அந்த பெண் ஒரு பித்து பிடித்தவள் போல இருந்திருக்கா. அதனால அதை பெருசா கண்டுக்கல. அதுக்கப்புறமா லூக்காஸ் கிட்ட கடிதத்தை கொடுத்துட்டு அந்த காதல் கடிதத்தை திரும்ப வாங்கிக்கிட்டு அவ பாட்டுக்கு வெளியில வரும்போது லூக்காஸ் வேகமா சால்வையை தூக்கி அடியில இருந்த மரப்பெட்டியில அந்த கடிதத்தை பத்திரப்படுத்ததையும் பார்த்துருக்கா. சரியா இவ வெளியில வர சமயத்துல அந்த பைத்தியக்காரத்தனமா நின்றுட்டு இருந்த பெண் கிடுகிடுன்னு உள்ள போயிருக்கா. அப்போ அந்த பெண் அவன்கிட்ட கடுமையா வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தா. நான் தப்பிச்சா போதுன்னு வந்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது தான் ஹோம்ஸுக்கு புரியுது. அந்த வாக்குவாதத்தின் முடிவில் தான் அவள் இந்த பெண்ணை சந்தேகப்பட்டிருக்கா. அதனால தன்னோட காதலன் யார் கூடவோ இருக்கிறான்னு சந்தேகப்பட்டு அவன் மீது கோபப்பட்டு அங்க அலங்காரத்துக்காக வச்சிருந்த கத்தியை எடுத்து இவன் மார்பிள குத்தியிருக்கா. அதுக்கப்புறம் பைத்தியம் பிடிச்சவள் போல மீண்டும் திரும்பியிருக்கா. அங்கே போய் பைத்தியக்காரத்தனமாக கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கா. அதனால அந்த லூக்காஸோட கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவ அவனோட முன்னால காதலி தான். அவளும் இப்போ மனநிலை சரியில்லாமல் இருக்கிறனால அங்கே மருத்துவமனையில் அவளுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டுருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சொல்லிட்டா. இப்போ கடிதம் எங்கிட்ட தான் இருக்குது, இந்த கடிதத்தை எப்படியாவது என் கணவர்கிட்ட கொடுத்துருங்க, என்னை மாட்டி விட்டுறாதீங்கன்னு கெஞ்ச, சரி அந்த கடிதத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை வாங்கி மாற்று சாவியை வாங்கி அந்த செயலாளருடைய பாதுகாப்பு பெட்டியில் இருந்த மற்ற பத்திரங்களோடு இதையும் சேர்த்து மறைச்சு வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த செயலாளர் அங்கே வந்து சேர, ஹோம்ஸ் என்ன அந்த கடிதத்தை கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு ஆர்வத்தோடு வர்றாரு. கடிதம் வெளியில போயிருந்தா இந்நேரம் எல்லோர் முன்னாடியும் வெளியாகி இருக்கணும், பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கணும், போர் ஏதாவது தொடங்கி இருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே நடக்கலைன்னா கடிதம் கண்டிப்பாக வெளியில போயிருக்க வாய்ப்பே இல்லை. அதனால நீங்கள் உங்கள் பெட்டியிலிருந்து நல்லா தேடி பார்த்தீங்களா, ஒருவேளை அதற்குள்ளேயே எங்கேயாவது சிக்கி இருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, அவர் சிரிக்கிறார். நிச்சயமாக கிடையாது, நான் பெட்டியை நல்லா சோதனை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, சில நேரங்களில் பெரிய புத்திசாலிகள் கூட தவறுவது வழக்கம். நீங்கள் ஒரு முறை சோதனை பண்ணி தான் பாருங்களேன், வெளியில் வந்திருக்க வாய்ப்பில்லைங்கிறனால தான் இதை இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னு ஹோம்ஸ் நம்பிக்கையாக சொல்ல, மீண்டும் அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாரு. சில காகிதங்களுக்கு இடையில அந்த கடிதம் சிக்கியிருக்கு. ஆச்சரியப்பட்டு போனார் அவர். அதே சமயத்தில் பிரதமர் அங்கே வந்தார். இதை செயலாளர் வேணா நம்பலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன். இந்த கடிதம் வெளியில் போயிட்டு யாரோ முக்கியமான ஆள் மூலமாக திரும்ப வந்திருக்கு, அதை நீங்கள் ரகசியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிதானேன்னு சொல்ல, ஹோம்ஸ் மிகப்பெரிய புன்னகையோட சிரித்தபடியே அங்கிருந்து கிளம்புறாரு. ஹோம்ஸுக்கு மட்டுமே அந்த உண்மை தெரிஞ்சதாக இருந்துச்சு. இப்போது எல்லா வழக்கும் சுமூகமாக தீர்ந்துருச்சு. இந்த முக்கியமான கடிதத்தையும் அவர் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாரு. மன நிறைவோடு யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாத்துட்டு அங்கிருந்து சிரிப்புடன் கிளம்பி போனார். வாட்சன் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தாரு. மீண்டும் அடுத்த வழக்குக்காக ஹோம்ஸ் காத்திருக்க தொடங்கினாரு. நாமும் காத்திருப்போம். நன்றி.